ஒன்லி ஃபிஸ்ட் யூஸ் பண்ணி அதுவும் பிஆர்ல போய் அடிக்க முடியுமா?
நான் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
போய் அடிக்கிறனா இல்லையான்னு வெயிட் பண்ணி பாருங்க. நம்ம கையால சாவறதுக்குன்னு ஒருத்தன் வரான். செலந்தியை விட அதுல அவன் மாட்ட இவன் கிட்ட கன் இல்லைன்னு நான் பாட்டுக்கு குத்தின்னு இருக்க திடீர்னு கண்ணை அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அவனையும் முடிச்சிட்டு இங்க வந்தா இங்க பய புள்ளைங்க என்ன அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. இன்னைக்கான டாஸ்க் என்னன்னா ப்ரோ பிஆர்ல ஃபிஸ்ட்ல போய் அடி ப்ரோ. இவரு நம்மளுக்கு டாஸ்க் கொடுத்திருந்தாரு. நான் லாஸ்டா போய் அடிக்கிறனா இல்லையான்னு வெயிட் பண்ணி பாருங்க. ஓகேங்க, ரிவ்யூ ஆகி வந்து நம்மள அடிச்ச பைபிளே மண்டியில அடிச்சு விட்டாச்சு. அப்படியே கீழே வந்தா இங்க ஒரு பைபிள சுத்தி குளோவல் போட்டு இருந்துப்பான். அவனையும் மண்டியில அடிச்சு முடிச்சிட்டேன். இடத்துல பாருங்களேன், நான் விட்ட ஸ்பைடர்ல எனிமி மாட்ட என்னோட கில்ல வேற எவனோ அடிச்சிருப்பான். என்னடா மறுபடியும் நீயா? இப்போதான்டா என்னோட கையால உன்னை அடிச்சு சாவச்சேன். ஏன்டா அடி வாங்குறதுக்குன்னே வருவீங்களாடா? இவனையும் அடிச்சாச்சு. இதுக்கப்புறம் ஜோனுக்கு போனோமேனு பீக்கேண்ட வந்துருவேன். இங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. சைடுல போய் ஒரு ஓசிக்கில தட்டிட்டு அப்படியே ஜோனுக்கு வந்துட்டேன். இன்னும் ஒருத்தன் தான் இருக்கான். அவனை அடிச்சா இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிடலாம். பயபுல்லா கார் எடுத்துன்னு சுத்திட்டு இருந்தான். ஒரு வழியா காரை விட்டு கீழே இறங்கிருப்பான். இவனையும் அடிச்சு ஃபிஸ்ட் மட்டும் யூஸ் பண்ணி போயா வாங்கியிருப்பேன்.